ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. நீண்ட ஆயுளுடன் வாழ்வாங்கு வாழ்க்கையை வாழப்போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாளான அமாவாசையிலிருந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வரப்போகுதுங்க. அதாவது பல விதத்திலிருந்து உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. மேஷராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், உங்க வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்றதை விட பல முனைகளிலிருந்து பல வழிகளிலிருந்து உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. இதை நீங்க பயன்படுத்திக்கணும், இதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும், இதை நீங்க உங்க வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு நீங்க சாதகமாக பயன்படுத்திக்கணும். அதாவது எப்படி வந்து ஒரு தவளை வந்து அது போகும்போது ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும், சரிங்களா? நடந்து போகாது. அது ஜம்ப் பண்றதுக்கு முன்னால அது நல்லா அதோடைய காலு உடம்பு எல்லாத்தையும் அடியில ரொம்ப சுருக்கும். சுருக்கி எதுக்குன்னா ஜம்ப் பண்றதுக்காக. அந்த சுருக்குது பார்த்தீங்களா? அப்ப நம்ம என்ன நினைப்போம், ஏதோ பாவமா ஏதோ பண்ணுது போல் இருக்கு, அதுக்கு ஏதோ ரொம்ப கஷ்டப்படுது போல் இருக்குன்னு நினைப்போம். ஆனா அதை சுருக்கி அது வந்து ஜம்ப் பண்ணும்போது தான் தெரியும் அது எவ்வளவு உயரம் போகுதுன்னு. அப்படி ஒரு ஜம்பிங் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதுக்கு சொல்றேன்னா, புலி எப்படி பதுங்கும் போது அது வந்து உடம்பெல்லாம் சுருக்கி த தரையோட தரையா அப்படி வச்சுக்குவோம், சரிங்களா? ஆனால் அது பாயும் போது எவ்வளோ நீளத்தில் எவ்வளோ உயரத்தில் அது ஜம்ப் பண்ணுது. அப்படி ஒரு வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. சில பேர் வந்து உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வரான்னு வச்சுங்களா. அப்போ வந்து ஒருத்தன் உடனே வேலை கிடச்சிடுது. அப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டுமே வரீங்கன்னு வச்சுங்களா, அவருக்கு உடனே வேலை கிடச்சிது. நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஐயோ அவனுக்கு மட்டும் கிடச்சிதே நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது அவனுக்கு கிடைச்சது உங்களுக்கு அது அது கஷ்டம் கிடையாது, அவனுக்கு கிடைச்சிட்டது ஓகே, பட் உங்களுக்கு கிடைக்கலையே அதுதான் உங்களுடைய கஷ்டம், சரிங்களா? ஆனால் உங்களுக்கு லேட்டாக கிடைச்சாலுமே அவனை விட பெஸ்ட்டாக கிடைக்கும், அதுதான் டிஃப்ரென்ஸ், புரியுதுங்களா? அவன் வந்து உடனே சந்தோஷப்பட்டுருவான், ஆ நம்ம வேலை கஷ்டம் வேலை கஷ்டம்னா அந்த வேலையை பார்த்துனே போவான். ஆனால் உங்களுக்கு பொறுமையாக கிடைச்சாலும் அவனை விட சம்பளம் அதிகமாகவும் கிடைக்கும், அவனை விட வந்து நல்ல பெரிய கம்பெனியாகவும் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும், சரிங்களா? இதுதான் அந்த டிஃபரன்ஸ். மேஷ ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில முற்பகுதி பிற்பகுதின்னு ரெண்டு இருக்கு. முற்பகுதியில நீங்க வந்து கஷ்டப்பட்டீங்களோ இல்லை நல்லா இருந்தீங்களோ இல்லை ரொம்ப வறுமையை சந்திச்சிங்களோ அது தெரியாது. ஆனால் பிற்பகுதி உங்களுக்கு மிகப்பெரிய ஜம்பிங் இருக்குது, மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு. அதை நீங்க பயன்படுத்தினோம். உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வந்து தொடர்ச்சியாக ஒரு காலகட்டம் வரைக்கும் தோத்துக்கிட்டே வராங்கன்னு வச்சிங்களா, அவங்களுடைய வாழ்க்கையில தோல்வியாகவே வருது. ஆனால் அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி வருது பார்த்தீங்களா, அது வந்து மறக்க முடியாத வளர்ச்சியாக இருக்கும். அது வந்து ஒரு பெரிய எழுச்சியான ஒரு வளர்ச்சியாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப வேற லெவலில் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்காக நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது இதை வந்து அங்கே என்ன நடந்தது அதைத்தான் பார்க்கணுமே தவிர இது வந்து சினிமாவை பற்றி நான் பேசுகிறேன்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது, சரிங்களா?
ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடிகர் விஜய் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சிது, நல்ல ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சிது. அதாவது காதலுக்கு மரியாதை, அதுக்கடுத்து நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், அப்புறம் வந்து துள்ளாத மனமும் துள்ளும், என்றென்றும் காதல், இந்த படம்லாம் கொஞ்சம் நல்லா ஓடிச்சு, அவருக்கு நல்ல பெரிய வெற்றியை கொடுத்தது. அப்புறம் அதுக்கடுத்து வந்து ஒரு மூணு படமோ நாலு படமோ தெரியல, ஒரு மூணு படம் நினைக்கிறேன், தொடர்ச்சி அவருக்கு ஓடலை. அப்போ எல்லாம் என்ன சொன்னாங்க, ஓஹோ இதுக்கு மேலே ஒரு ஓட ஓடாது இந்த பையன், அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒரு ஃபீல்ட் அவுட்டு, இதுக்கு மேலே ஒரு படம் ஓடவே ஓடாதுன்னு அவரை ரொம்ப அவமானப்படுத்தினாங்க, ரொம்ப தாழ்த்தி பேசினாங்க அவரை, சரிங்களா. ஆனால் அதுக்கடுத்து வந்த குஷின்னு ஒரு படம் நல்லா ஓடிச்சு, பிரியமானவளேன்னு ஒரு படம் நல்லா ஓடிச்சு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, பத்ரி, ஷாஜகான், இது எல்லாமே நல்லா நல்லா ஒரு அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது. அப்போ அந்த காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும் இந்த படத்தெல்லாம் அவர் வந்து ஒரு கோடி என்னமோ தான் சம்பளம் வாங்கினாரு. ஆனால் அந்த குஷி படம், அப்புறம் வந்து பிரியமானவளே, ஃப்ரெண்ட்ஸு, இப்போ அப்போ எவ்வளோ சம்பளம் சம்பளம் வாங்கினார்னா மூன்றரை கோடி வாங்கினார், புரியுதுங்களா? அப்போ அதுக்கு முன்னால் ஒரு கோடி வாங்கினவர் அந்த அதுக்கடுத்து அந்த சர்க்கிளுக்கு பிறகு வந்த வெற்றிக்கு பிறகு அவருடைய சம்பளம் எந்த அளவுக்கு ஏறிச்சு பாருங்க. அதுக்கடுத்து அப்புறம் சர்க்கிள் வந்தது, அவர் ஒரு ரெண்டு ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஓடல. அதுக்கடுத்து தான் திருமலை, அப்புறம் வந்து கில்லி, இந்த மாதிரி படம்லாம் வந்து ஒரு திருப்பாச்சி, இந்த மாதிரி படம்லாம் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்தார். அப்போ அவரோட சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? ஏழு கோடியா மாறிடுச்சு, ஏழு கோடியா எட்டு கோடியா மாறிடுச்சு. எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சர்க்கிள் வரத்தான் செய்யும். சர்க்கிள் எதுக்கு தெரியுமா வருது? அதுக்கடுத்து நீங்க பெரிய ஆளா மாற போறீங்க, அதுக்காக தான் அந்த சர்க்கிள். உதாரணத்துக்கு அஜித் குமாரே எடுத்துக்கோங்களேன், அவரும் ஒரு காலகட்டத்தில் தீனா, அப்புறம் அமர்க்களம், அது இதுன்னு ஒரு அந்த அவருடைய படம், இந்த முகவரி, இந்த மாதிரிலாம் ஒரு படம் நல்லா ஓடிட்டு இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமே ஓடலை, அப்புறம் கொஞ்சம் ஓடிச்சு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஓடலை. அதுக்கடுத்து பில்லான்னு ஒரு படம் வந்து பெரிய வெற்றி பெற்று அதுக்கடுத்து வந்து அவர் வேற லெவலில் வந்துட்டார், சரிங்களா. ஏன்னா அப்போ வந்து அந்த சர்க்கிளில் இருக்கும் அவர் ரொம்ப அந்த அவருடைய படங்கள்லாம் ஓடாமல் இருக்கும்போது அவருடைய சம்பளம் ரெண்டு கோடி மூணு கோடி அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட அவரும் நூறு கோடி அளவுக்கு வாங்குறாரு, சரிங்களா. எதுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில தோல்வி வேலை இழந்திருப்பீங்க, இல்லை வந்து வியாபாரத்தில் தோத்துருப்பீங்க, இல்லை எந்த தோல்வியோ இருந்தாலும் இனிமே வரப்போற வெற்றி மிகப்பெரியதாக இருக்கும். அதை சரி கட்டுற மாதிரி இருக்காது. இப்போ வந்து உங்களுக்கு கடன் இருக்குன்னா கடன்லாம் அடைஞ்சிருங்க, அதே மாதிரி வேலை இல்லையா வேலை கிடைச்சிருங்க, இது வேற, இதுவும் ஒரு வெற்றி தான். ஆனா நான் சொல்றது, அதாவது ஒரு வீடு ஒன்று வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்களா, வீட்டை வந்து ஏதோ உங்க கஷ்டத்துக்காக விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது, உங்க சொந்த வீடு அதை விற்கிறீங்க, சரிங்களா. ஏதோ விற்று கடனை அடைச்சிட்டு மீதி ஏதோ அதை மீதி ஏதோ வச்சிங்கன்னா அதை லைஃப்பை ஓட்டுறீங்க. ஆனால் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்களா ஒரு வளர்ச்சி, திரும்ப வந்து ஒரு நாலு டு அஞ்சு வீடு வாங்கிடுவீங்க, சரிங்களா. அதை தான் சொல்கிறேன், ஒரு வீட்டை நீங்கள் விற்றுருக்கலாம், ஆனால் அதுக்கடுத்து வருது பார்த்தீங்களா வளர்ச்சி, அதில் வந்து நாலஞ்சு வீடு வாங்கிடுவீங்க. அதுதான் அந்த அந்த ஒரு குட் ஜம்ப்பு, சரிங்களா. எதுக்கு சொல்கிறேன்னா, மேஷ ராசிக்காரங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கு நேரம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க, நல்ல தொழில் அமையும், உங்களுக்கு நல்ல வருமானம் வரும்னு சொல்கிறத விட நல்ல வேலையும் கிடைக்கும், தொழிலும் அமையும், இன்னும் பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் வரும். நீங்க எந்தெந்த வழியெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அந்தந்த விதத்தெல்லாம் வருமானம் வரும். உதாரணத்துக்கு ஒரு மேஷராசிக்காரர் என்ன பண்ணாரு, அவர் ஃப்ரெண்டு வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவர். அவர் கூட சும்மா ஒரு நாள் பைக்கில் இவரும் போனார். போனால் ஏதோ ஒரு பெரிய டீல் ஒன்று முடிக்கிறாங்க போல் இருக்கு. அந்த டீல் வந்து முடிஞ்சிட்டுது. அப்ப இவரு என்ன பண்ணிட்டாரு, கணக்கு அந்த இடத்துல இவரையும் அந்த அவர் ஃப்ரெண்டு கூட தானே இவரு போனாரு. ரெண்டு பேரும் அவர் கணக்கு கட்டினார், ரெண்டு தொகையை வாங்கிட்டு இவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு லட்சமா என்னமோ, அதனால ஒரு பெரிய இடம் போல் இருக்கு. இவரு பத்து லட்சம் வாங்கிட்டு சரி நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு நாலு லட்சம் அவர்கிட்ட கொடுத்துட்டு ஆறு லட்சத்தை அவர் எடுத்துக்கினாரு. அதுக்கடுத்து இவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா, அந்த மேஷராசிக்காரர் இவரும் ரியல் எஸ்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஓ, இதுல இவ்வளவு வருமானம் வருதா அப்படின்ட்டு. எதுக்கு சொல்றேன்னா, மேஷராசிக்காரங்க நீங்க ரியல் எஸ்டேட் பண்ணலாம், அதே மாதிரி கார் வந்து பழைய காரை வாங்கி விற்கிற அந்த தொழில் பண்ணலாம். இன்னும் ரியல் எஸ்டேட் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க, எக்ஸலண்டா இருக்கும். உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட்டு அருமையா இருக்கும், சரிங்களா? அருமையா இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல கொடுப்பாரு. அதாவது வேற லெவல்ல வைக்கும். நீங்க வந்து ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா அடுத்த வருஷம் அந்த டபுள் மடங்கா விலையேறும். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய செல்வ செழிப்பெல்லாம் வேற லெவல்ல போக போகுது. அதுதான் சொன்னேன், குட் ஜம்ப்பு. இந்த இடத்துல நீங்க ஒரு இடத்துல ஒரு தவளை, ஒரு என்ன சொல்ல ஃப்ராக், அது என்னன்னா தான் உடம்பை எதுக்கு சுருங்கி அந்த தரையோட தரையா ஒட்டுதுன்னா அது அதிக தூரத்துக்கு அது வந்து அது தாவ போகுது, அதிக தூரத்துக்கு அது குதிக்க போகுது. அதுதான் அதோட அர்த்தம், சரிங்களா? உங்களுக்கு இப்போ ஒரு சறுக்கல் வருதுன்னா திரும்ப நீங்க பெரிய ஒரு வளர்ச்சியை, விஸ்வரூப வளர்ச்சியை நீங்க பெற போறீங்க. அதாவது நீங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு கடுமையா உழைக்கணும். கடுமையா உழைக்கணும்னா எப்படி தெரியுங்களா உழைக்கணும்? ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளத்துல உயிருள்ள மீன்கள் வந்து அந்த காட்டாற்றுடைய வெள்ளத்துக்கு அந்த அது போற திசையிலே போயிடாது, சரிங்களா? எப்படிடா முன்னேறதுன்னு தான் பார்க்கும். அந்த எவ்வளோ வேகம் தண்ணி போனாலும் அது வந்து நீச்சல் அடிச்சு அது முன்னாலதான் வரும். அப்படி இருக்கணும், உயிருள்ள மீன்கள் மாதிரி இருக்கணும். அது நடக்குது நடக்கல அது வேற விஷயம். உங்களுடைய சாப்டர், உங்களுடைய கான்ட்ரிபியூஷன், உங்களுடைய உங்களுடைய அந்த எனர்ஜி லெவல் வந்து பக்காவா இருக்கணும், சரிங்களா? நீங்க முயற்சி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அது நடக்குது நடக்கல ரிசல்ட் அது வந்து சிலது நாளைக்கே நடக்கும், சிலது கொஞ்சம் நாள் கழிச்சு நடக்கும், சரிங்களா? எதுக்கு சொல்லணும்னா அந்த ரிசல்ட் வந்து நான் அது வந்து பாசிட்டிவாக வருது நெகட்டிவாக வருது அதை விட்டுருங்க. பத்து கதவை தட்டுங்க, ரெண்டு இல்லை ஒரு கதவு திறந்தா கூட போதும், உங்க வாழ்க்கை செட்டில்டு. அதே மாதிரி மேஷ ராசிக்காரங்களாம் இந்த நாட்டையே ஆள்வதற்கான தகுதி வாய்ந்தவங்க. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மேஷமும் சரி, சிம்மமும் சரி, தனுசும் சரி, மீனமும் சரி, இந்த நாலு ராசிகளுமே இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி வாய்ந்த ஒரு அதிர்ஷ்டமான ராசிகள், சரிங்களா? இந்த ஆகையால இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க உழைக்கணும். இன்னும் வந்து ஒரு மூணு வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க நேரம், சரிங்களா? இந்த நல்ல நேரத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, அதாவது உங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை உங்கள் பகுதியில் இருக்கிற யாராவது பெரிய கோடீஸ்வரர்லாம் யாராவது தெரியும் இல்லைங்களா, அவங்கள தாண்டி நீங்கள் பணத்தில் பெரிய ஆளாவீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வரும். கடுமையாக உழைக்கணும். பகலில் தூங்கக்கூடாது. பகலில் தூங்கினீங்கன்னா அதிர்ஷ்டம் போயிடும். பகல்லனா ஒரு அரை மணி நேரம் தூங்கலாம், ஒரு மணி நேரம் தூங்கலாம், ரெண்டு மணி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்கக்கூடாது, அதிர்ஷ்டம் போயிடும். பகலில் ஒரு ஒரு மணி நேரம் தூங்க, அது ஓகே. ஒரு மணி நேரம் தூங்குறது நல்ல விஷயம். சரிங்களா? ஒரு மணி நேரம் பகலில் ஒருத்தவங்க தூங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் எந்த பிரச்சனையும் வராது. பகலில் ஒரு மணி நேரம் தூங்குறாங்கன்னா அவங்க மைண்டு ரிலாக்ஸ் ஆகும், அந்த பாடி சர்க்குலேஷன்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு நியூட்ரல் ஆகி கரெக்டாக வரும். சரிங்களா? நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துடும். அதே மாதிரி இரவில் பத்து மணிக்குள்ளே படுத்துடணும். சரிங்களா? ஒன்பதரைக்கெல்லாம் படுத்துருங்க. ரொம்ப ஹெல்த் வைஸாக சூப்பராக இருப்பீங்க. ஒ ஒன்பதரைக்கெல்லாம் படுத்துடணும். சரிங்களா? அதே மாதிரி நாலு மணிக்கு எழுந்துடணும். எழுந்து உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வேண்டணும். சரிங்களா? பதினஞ்சு நிமிஷம் வேண்டணும். அதே மாதிரி நண்பர்கள் அதிகமாக வைத்து கொள்ளக்கூடாது. நண்பர்கள்ட்ட சும்மா பேசி நேரத்து போய் சரக்கு அடிக்கிறது அந்த மாதிரி வேலையே இருக்கக்கூடாது. ஆஃபீஸில் ஃப்ரெண்டுங்க இருக்காங்களா, ஆஃபீஸோட விட்டு வந்துடணும். அதே மாதிரி இங்கே வந்து வீட்டில் வந்து ஃப்ரெண்டுங்களாம் கூட்டுன்னு வரக்கூடாது. ரொம்ப தூரத்து நண்பர்லாம் இருக்காங்க இல்லையா, காலேஜில் படித்தவங்க ரொம்ப வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் உங்களை பார்க்க வருவாங்களா, அவங்கள கூட்டுவாங்க, அது பிரச்சனை இல்லை. சும்மா உங்கள் ஏரியாவிலேயே ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுக்கிட்டு அடிக்கடி வீட்டுக்கு வந்து போகிறது அது சரி வராது. ஏன்னா வந்து உங்களுடைய குடும்ப ரகசியத்தை சொல்லக்கூடாது. சரிங்களா? ஃப்ரெண்டுன்னா பட்டும் படாமல் அவங்க, அதாவது உங்கள் வீடு வேற உங்கள் ஃப்ரெண்டு வீடு வேற, அதோட நிறுத்திக்கணும். ஏதாவது ஒரு இடத்துக்கு பொதுவாக ஒரு இடத்துக்கு வர சொல்லி அங்கே பேசின்னு வரீங்களா, அதோட விட்டுணும். ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய அட்வைஸை ஏற்றுக்க கூடாது. உங்களுக்கு எது சரிப்பட்டு வருதோ அதைத்தான் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி இரவு நேர பயணத்தை நீங்கள் வந்து தவிர்க்கணும். இரவு நேரத்தில் வந்து பயணம் பண்ணக்கூடாது. அப்படி பயணம் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் பஸ்ஸில் போங்க. புரியுங்களா? உங்கள் கார் எடுத்து போகிறது, உங்கள் டூ வீலர் எடுத்து போகிறது இருக்கக்கூடாது. அதேமாதிரி பகலில் நேரத்தோட வந்துடணும். அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும். எங்கே போய் எங்கே வருவீங்களோ அஞ்சு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். சரிங்களா? அதேமாதிரி வாகனத்தில் அதிவேகமாக போகக்கூடாது. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸுங்களை அதிகமாக வச்சுக்கூடாது, கட் பண்ணிடணும். அதாவது உங்களுடைய ஃப்ரெண்டு என்னென்னா உங்கள் மனைவி தான். சரிங்களா? ஃப்ரெண்டே வச்சுக்கூடாதுன்னு தானே சொல்ல. முடிஞ்ச வரைக்கும் ஃபோன்லேயே முடிச்சுக்கோங்க. அதாவது ஃப்ரெண்டு இல்லாதவங்க யாருமே கிடையாது. காலேஜ் ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டுலாம் என்ன இருக்காங்க, ஃபோன்லேயே முடிச்சுக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதை வந்து அதுக்கு மேலாம் வேணாம். எப்பயாவது ஒரு ரேர் கேஸ், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம், மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்துக்கிறீங்களா, அப்போ வந்து நீங்கள் வந்து அது ஓகே. மற்றபடி அடிக்கடி வீட்டுக்கு கூட்டின்னு வர்றது, நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறதுலாம் இருக்குது. உங்கள் வீடுனா உங்கள் வீடு தான், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் முழுமையாக நீங்கள் பெரிய ஆளுன்றதை முதல்ல நீங்கள் நம்பணும். சரிங்களா? முதல்ல நம்பணும். அப்போ தான் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன பண்ணுன்னா உங்களுடைய மைண்டுக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் அந்த கனெக்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். புரியுதுங்களா? இப்போ ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க. இல்லைப்பா எனக்கு வந்து இந்த படிப்பு படித்த பொண்ணு தான் வேணும்னு சொன்னால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் எதையோ பார்ப்பா அப்படின்னா படிக்காத பொண்ணையும் பார்ப்பாங்க, இல்லை வசதி குறைவான பொண்ணையும் பார்ப்பாங்க, எது வேணாலும் நடக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கு நான் இப்படித்தான் ஆவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிப்பட்டது தான் கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒரு தெரிஞ்ச பையன் ஒருத்தவன், சரிங்களா, தெரிஞ்ச பையன் ஒருத்தவன் அவன் என்ன பண்ணுவான்னா ரொம்ப ஏழை அவன், ரொம்ப ஏழை. ஆனாலும் நான் ஆனனா நான் பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் ஆவேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப அந்த அந்த வறுமை நிலையிலுமே அவனுடைய அந்த மைண்ட் செட் இருக்கு இல்லைங்களா, நான் அவனுடைய அந்த ஸ்ட்ராங்கான ஒரு போல்டான டெசிஷன் இருக்குல்ல, நான் எவ்வளோ அவமானத்தை சந்திக்கிறான். சாப்பாட்டுக்கு வே வழி இல்லாமல் இருக்கான். அதாவது அன்றாட வேலைக்கு அந்த மாசத்தை ஓட்டுறதுக்கு என்னென்னமோ வேலைக்கு போகிறான் வரான். ஆனாலும் இல்லைடா உன் இது சம்மந்தமாக ஏதாவது பாருடா, அதில் வந்து ஏதாவது நீ போய்க்கலாம், எல்லாருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகித்தானா எல்லாம் குடும்பம் நடத்துகிறாங்க, எல்லாருமே மற்ற வேலைலாம் யாருமே செய்யலையே, ஏதாவது பாடுறா அப்படி முடியாது நான் ஆனால் தான் வந்துட்டு ஒரு வருஷம் டிலே ஆனாலும் அவன் பெரிய லெவலில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைச்சிது. ரொம்ப எல்லாரும் வாங்காத அளவுக்கு அதிக சம்பளத்தை வாங்கினான் அவன், சரிங்களா. அதிக சம்பளம் எது சொல்லணும், நீங்கள் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் லேட்டாக நடந்தாலும் அது வந்து உங்களுக்கு அதுவாகவே தான் நடக்கும், சரிங்களா. அப்படிப்பட்ட அருமையான நேரம். அதே மாதிரி இந்த வர மே மாதத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆகுறீங்களோ அதுக்கான பிள்ளையார் சுழியாவது போட்டு வந்துடணும். அதேமாதிரி உங்களுக்கு வந்து உங்களை வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து வச்சுக்கவே கூடாதுன்னு எதுக்கு தெரியுமா சொல்கிறேன், அந்த நேரத்தை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதுக்கு தான் இப்போ ஃப்ரெண்டு வந்து உங்கள் ஏரியாவில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் மீட் பண்ணுவீங்க, தேவையில்லாமல் ரொம்ப நேரம் பேசின்னு இருப்பீங்க. அந்த நேரத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அந்த நேரத்தில் உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கான வளர்ச்சி அது இருக்கும், சரிங்களா. இன்றைக்கி காசு இல்லாமல் பணம் வந்து ரொம்ப முக்கியம். அப்படி பணம் வர்ற நேரம் இது உங்களுக்கு. இந்த நேரம் இந்த மூணு வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க. அதாவது இந்த இந்த நேரத்தை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினு வச்சுக்கலாம், உங்களுக்கு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழிலையும், நிலையான வருமானத்தையும், கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும், கௌரவத்தையும், அந்தஸ்தையும், அமைதியான குடும்பத்தையும், அதேமாதிரி மிகப்பெரிய வாய்ப்புகளையும், மிகப்பெரிய பதவிகளையும், மேன்மையும், அந்தஸ்தையும், எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அதிர்ஷ்டம். சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய அருமையான நேரம் இந்த வருஷம் நடந்திருக்க குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, அதேமாரி இந்த சுக்கிர பயிற்சியும் சரி, சந்திர திசையும் சரி, உங்களுடைய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவிப்பார். ஆகையால் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் கோடீஸ்வரன் ஆனீங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் லைஃப்பை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், அப்படி ஒரு அருமையான உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் அமைன்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.